அஸ்ஸலாமு அலைக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தபா தாபீன்கள், சஹாபிய பெண்மணிகள் மீதும், முஸ்லிம்கள் மீதும், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஓரினச் சேர்க்கையும் ஓரிறையின் தண்டனையும். உலகத்தில் அனுப்பப்பட்ட இறை தூதர்களின் தலையாய பணி மக்களிடம் ஏகத்துவத்தை எடுத்துரைத்து அந்த கொள்கையை நிலைநாட்டுவதுதான். அதே சமயம் ஒரு சில இறை தூதர்கள் ஒரு சில குறிப்பிட்ட தீமைகளை வேரறுப்பதையும் வீழ்த்துவதையும் குறிக்கோளாக கொண்டே அனுப்பப்பட்டார்கள். ஒரு சமுதாயத்தினர் இருந்தார்கள். அவர்கள் அளவையிலையும் நிறுவையிலையும் மோசடி செய்து மக்களை ஏமாற்றி அவர்களுடைய பொருளாதாரத்தை எல்லாம் சுரண்டி கொண்டிருந்தார்கள். இந்த தீமைக்கு எதிராக அனுப்பப்பட்டவர்தான் நபி சுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார்கள். அவர்களது பிரச்சாரத்தின் மைய கருத்தை கீழ்காணும் வசனத்தில் காணலாம். மத்தியன் நகருக்கு அவர்களின் சகோதரர் சுஐப்பை அனுப்பினோம். என் சமுதாயமே, அல்லாஹ்வை வணங்குங்கள். உங்களுக்கு அவனன்றி வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. உங்கள் இறைவனிடமிருந்து உங்களிடம் தக்க சான்று வந்துள்ளது. எனவே அளவையும் நிறுவையையும் நிறைவாக்குங்கள். மக்களுக்கு அவர்களின் பொருட்களை குறைத்து விடாதீர்கள். பூமியில் சீர்திருத்தம் செய்யப்பட்ட பின் அதில் குழப்பம் விளைவிக்காதீர்கள். நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் இதுவே உங்களுக்கு சிறந்தது என்று அவர் கூறினார் என்பதாக 7வது அத்தியாயத்தில் 85வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். ஏகத்துவ கொள்கையை பிரச்சாரம் செய்வதுடன் இந்த தீமைக்கு எதிராக அவர்கள் போரும் தொடுத்துள்ளார்கள் என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. இன்னொரு சமுதாயம் இருந்தார்கள். அவர்கள் ஓரினச் சேர்க்கையில் முழுவதுமாக ஈடுபட்டு கொண்டிருந்தது அந்த சமுதாயம். இந்த ஆபாசமான அருவருக்கத்தக்க தீமை எதிர்ப்பதை முதன்மையாகவும் மையமாகவும் கொண்டு அனுப்பப்பட்டவர்தான் நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். லூத் நபி அவர்கள் இப்ராஹிம் நபியினுடைய சமகாலத்து நபி ஆவார்கள். தன்னந்தனியாக நின்று கொண்டு அந்த மக்களிடமிருந்து இந்த மிருகச் செயலை எதிர்த்து போர் முழக்கமிட்டார்கள். இந்த ஈனச் செயலை, இழிவான காரியத்தை செய்யாதீர்கள் என்று திரும்ப திரும்ப அந்த மக்களிடம் அறிவுரை வழங்கினார்கள். இந்த காரியத்தை செய்தால் இறைவனிடமிருந்து இழிவு தரும் வேதனை வரும் என்று எச்சரித்தார்கள். ஆனால் அந்த மக்கள் அறவே கண்டுகொள்ளவே இல்லை. அத்துடன் லூத் நபியை கேலியும் கிண்டலும் செய்தார்கள்.
இவர்களை உங்கள் ஊரை விட்டு வெளியேற்றுங்கள், இவர்கள் சுத்தமான மனிதர்களாக உள்ளனர் என்பதே அவரது சமுதாயத்தின் பதிலாக இருந்தது என்று 7வது அத்தியாயத்தில் 82வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். உம்மை ஊரை விட்டு விரட்டுவோம் என்று அவரை மிரட்டினார்கள். உமது வாதத்தில் உண்மையாளராக இருந்தால் வேதனை கொண்டு வாருங்கள் என்று இறை தூதருக்கு எதிராகவே அவர்கள் சவாலும் விட்டார்கள். இதை பின்வரும் வசனங்களில் காணலாம். லூத்தையும் அனுப்பினோம், நீங்கள் வெட்கக்கேடான செயலை செய்கிறீர்கள், அகிலத்தாரில் உங்களுக்கு முன் யாருமே இதை செய்ததில்லை. சரியான வழியை துண்டித்து விட்டு நீங்கள் ஆண்களிடம் செய்கிறீர்களா, உங்கள் சபையில் அந்த வெறுக்கத்தக்க செயலை செய்கிறீர்களா என்று அவர் தமது சமுதாயத்துக்கு கூறியபோது, நீர் உண்மையாளராக இருந்தால் அல்லாஹ்வின் வேதனையை கொண்டு வருவீராக என்று கூறியதை தவிர வேறு எதுவும் அவரது சமுதாயத்தின் பதிலாக இருக்கவில்லை என்று 29வது அத்தியாயத்தில் 28 மற்றும் 29வது வசனங்களில் அல்லாஹ் கூறுகிறான். இந்த கட்டத்தில் தான் லூத் நபியர்களின் வீட்டிற்கு அவரை பார்ப்பதற்காக விருந்தாளிகள் வருகிறார்கள். வந்த விருந்தாளிகளோ பிரமிக்க வைக்கக்கூடிய அழகு பிம்பங்களாக இருக்கிறார்கள். கட்டழகு கொண்ட காளையராக இருந்தனர். வசீகரமும் வனப்பு மிக்க வாலிப வட்டங்களாக இந்த விருந்தாளிகளை இருந்தார்கள். இப்படிப்பட்ட இந்த விருந்தாளிகளை அனுபவிப்பதற்காக அந்த சமுதாயத்தில் வாழ்ந்த ஓரினை சேர்க்கையாளர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அவர்களை நோக்கி ஓடி வருகிறார்கள். மற்றற்ற மகிழ்ச்சியோடும் அலைகடல் புரள கட்டிலங்காளையரை கொள்ளை கொள்ள வேண்டும் என்பதற்காக கூட்டம் கூட்டமாக லூத் நபியின் வீட்டுக்கு முன்னால் குழுமி நிற்கின்றார்கள். ஆனால் லூத் நபியோ கண்ணியப்படுத்தப்பட வேண்டிய தனது விருந்தாளிகள் கலங்கப்படுத்தப் போகின்றனரே என்று கலங்கிய லூத் நபி கையேறு நிலையில் என்ன செய்வதென்று தெரியாமல் நிற்கின்றார்கள். வந்தவர்கள் லூத் நபியுடைய கண்களுக்கு வெறும் விருந்தாளிகளாகவே தெரிகிறார்கள். ஆனால் காமுக காட்டுமிராண்டிகளுக்கு கவர்ச்சியூட்டக்கூடிய வேட்டை பிராணிகளாக தெரிகின்றனர். இந்த காட்சியை திருக்குரான் நம் கண்களுக்கு படமாக்குகின்றது. அவ்வூர்வாசிகள் மகிழ்ச்சியுடன் வந்தனர். இவர்கள் எனது விருந்தினர்கள், எனவே எனக்கு அவமானத்தை ஏற்படுத்தாதீர்கள், அல்லாஹுவை அஞ்சுங்கள், என்னை இழிவுபடுத்தாதீர்கள் என்று லூத் கூறினார். உலகத்தாரை விட்டும் மற்றவருக்காக பரிந்துரை பேசுவதை விட்டும் உம்மை நாங்கள் தடுக்கவில்லையா என்று அவர்கள் கேட்டனர். நீங்கள் ஏதும் செய்வதாக இருந்தால் இதோ எனது புதல்விகள் உள்ளனர் என்று அவர் கூறினார். உமது வாழ்நாளின் மீது சத்தியமாக அவர்கள் தமது காம போதலையே தட்டழிந்தனர் என்பதாக 15வது அத்தியாயத்தில் 67 முதல் 72வது வசனங்கள் வரைக்கும் அல்லாஹ் கூறுகிறான். இதே சம்பவம் திருக்குரானில் மற்றொரு இடத்திலும் இடம்பெற்றுள்ளது. நமது தூதர்கள் லூத்திடம் வந்தபோது அவர்கள் விஷயத்தில் அவர் ரொம்ப கவலைப்பட்டார். அவர்களுக்காக மனம் வருந்தினார். இது மிகவும் கடினமான நாள் எனவும் கூறினார். அவரது சமுதாயத்தினர் அவரிடம் விரைந்து வந்தனர். இதற்கு முன் அவர்கள் தீமைகளையே செய்து வந்தனர். என் சமுதாயமே, இதோ என் புதல்விகள் உள்ளனர், அவர்கள் உங்களுக்கு தூய்மையானவர்கள். அல்லாஹ்வை அஞ்சுங்கள், எனது விருந்தினர் விஷயத்தில் எனக்கு கேவலத்தை ஏற்படுத்தி விடாதீர்கள்.
உங்களில் ஓர் நல்ல ஆண் கூடவா இல்லையா என்று கேட்டார். உமது புதல்விகளிடம் எங்களுக்கு எந்த தேவையும் இல்லை என்பதை நீர் உறுதியாக அறிவீர், நாங்கள் விரும்புவதையும் நீர் அறிவீர் என்றனர். அல் குர்ஆன் 11வது அத்தியாயத்தில் 77 முதல் 79வது வசனம் வரைக்கும் அல்லாஹ் கூறி காட்டுகிறான். உங்களில் ஒருத்தர் கூட இல்லையா என்று லூத் நபி கேட்பது அந்த ஊர் எப்படி கெட்டு போயிருந்தது என்பதை மிக தெளிவாக நமக்கு விவரிக்கின்றது. இந்த கட்டத்தில் லூத் நபியின் மனித பலவீனமும் அவர்களுடைய இயலாமையும் அவர்களை அறியாமலேயே வெளிப்படுகின்றது. அதன் உச்சகட்டத்தில் தான் லூத் நபியின் வாயிலிருந்து இந்த வார்த்தை பிரயோகம் வருகின்றது. உங்கள் விஷயத்தில் எனக்கு சக்தி இருக்கக்கூடாதா, அல்லது பலமான ஆதரவை நான் பெற்றிருக்க கூடாதா என்று அவர் கூறினார் என்பதாக 11வது அத்தியாயத்தில் 80வது வசனத்தில் அல்லாஹ் கூறி காட்டுகிறான். ஆம், அவர்களுக்கு ஆதரவாக இந்த காட்டி பிராண்டிகளுக்கு எதிராக தோள் கொடுத்து துணை நிற்க எவருமே இல்லை. சொந்த பந்தமும் எதுவும் இல்லை. பாதிப்புக்குள்ளான பாதக வேளையில் இந்த உணர்வு அலைகளை பதிக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் இந்த சமயத்தில் அடைக்கலத்திற்கும் ஆதரவிற்கும் அல்லாஹ்வை அழைத்திருக்க வேண்டும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மென்மையாக உணர்த்துகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லூத்து அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. அவர்கள் பலமான ஒரு ஆதரவாளனிடமே புகலிடம் தேடுபவர்களாய் இருந்தார்கள் என்பதாக புகாரில 3375வது ஹதீஸாக பார்க்க முடிகிறது. இறை தூதர்களும் அவர்களது சமுதாயத்தினரும் நம்பிக்கை இழப்பின் விளிம்பிற்கு வருகின்ற போதெல்லாம் இறை உதவி அவர்களுக்கு அரும்பி வரும். முடிவில் தூதர்கள் நம்பிக்கை இழந்து தாங்கள் நிராகரிக்கப்பட்டு விட்டோம் என்று எண்ணிய போது நமது உதவி அவரிடம் வந்தது. நாம் நாடியோர் காப்பாற்றப்பட்டனர். குற்றம் புரிந்த கூட்டத்தை விட்டும் நமது வேதனை நீக்கப்படாது என்பதாக 12வது அத்தியாயத்தில் 110வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். வந்தவர்கள் வெறும் விருந்தாளிகள் அல்ல, தூதரை காக்கவும் அவரது எதிரிகளை தாக்கவும் வந்த வான தூதர்கள் என்ற உண்மை இப்போதுதான் வெளிச்சத்திற்கு வருகிறது. லூத்தே, நாங்கள் உமது இறைவனின் தூதர்கள். அவர்கள் உம்மை நெருங்கவே முடியாது. உமது மனைவியைத் தவிர உமது குடும்பத்தாருடன் இரவின் ஒரு பகுதியில் புறப்படுவீராக. உங்களில் எவரும் திரும்பி பார்க்க வேண்டாம். அவர்களுக்கு ஏற்படுவது அவளுக்கும் ஏற்படும். அவர்களின் காலக்கெடு வைகறை பொழுது. வைகறை பொழுது சமீபத்தில் இல்லையா என்று தூதர்கள் கூறினார்கள் என்பதாக 11வது அத்தியாயத்தில் 81வது வசனத்தில் அல்லாஹ் கூறி காட்டுகிறான். இறை தூதருக்கும் இறை நம்பிக்கையாளருக்கும் பாதுகாப்பு அளிக்கும் விதமாக அவர்களை வழியனுப்பி வைத்துவிட்டு மலக்குகள் தங்கள் விளையாட்டை விளையாட ஆரம்பிக்கின்றனர். வந்த வானவர்களிடமும் தங்கள் காம வேட்டைகளையும் சேட்டைகளையும் காட்ட ஆரம்பித்தவர்களின் கண்களை அல்லாஹ் குருடாக்கினான். அவருடைய விருந்தினரை தீய காரியத்திற்கு அவர்கள் இழுத்தனர். உடனே அவர்களின் கண்களை குருடாக்கினோம். எனது வேதனையையும் எச்சரிக்கையும் சுவையுங்கள் என்றோம் என்பதாக அல்லாஹ் 54வது அத்தியாயத்தின் 37வது வசனத்தில் கூறுகிறான்.
இது அவர்களுக்கு முதல் தண்டனை. இரண்டாவதாக பெரும் சப்தம், பேரிரைச்சல் அவர்களை பிடிக்கின்றது. அதிகாலை பொழுதில் அவர்களை பெரும் சப்தம் தாக்கியது என்பதாக 15வது அத்தியாயத்தில் 83வது வசனத்தில் அல்லாஹ் கூறி காட்டுகிறான். மூன்றாவதாக சூடாக்கப்பட்ட கல்மழை அவர்கள் மீது பொழிகின்றது. நான்காவது, இயற்கைக்கு எதிராக கிளம்பி தலைகீழாக புரண்ட அந்த சமுதாயம் வாழ்ந்த ஊரை அல்லாஹ் தலைகீழாக புரட்டிவிட்டான். அவர்கள் மீது சூடேற்றப்பட்ட கல்மழை பொழிந்து அவ்வூரின் மேற்பகுதியை கீழ்ப்பகுதியாக்கினோம். சிந்திப்போருக்கு இதில் பல சான்றுகள் உள்ளன. அவ்வூர் நீங்கள் சென்று வரும் நிலையான சாலையில்தான் உள்ளது என்பதாக 15வது அத்தியாயத்தில் 74லிருந்து 76வது வசனம் வரைக்கும் அல்லாஹ் கூறி காட்டுகிறான். நமது கட்டளை வந்தபோது சுடப்பட்ட கற்களால் அவ்வூரின் மீது கல்மழை பொழிந்து அதன் மேற்பகுதியை கீழ்ப்பகுதியாக்கினோம். அவை உமது இறைவனிடம் அடையாளமிடப்பட்டது. அவ்வூர் அநீதி இழைத்த இவர்களுக்கு தொலைவில் இல்லை என்பதாக 11வது அத்தியாயத்தில் 82வது வசனம் மற்றும் 83வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இறுதியில் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வீட்டை தவிர வேறு எதையுமே விட்டு வைக்காத அளவிற்கு மலக்குகள் தங்களுடைய ஆட்டத்தை ஆடி தீர்த்தனர். இதுதான் ஓரினச் சேர்க்கைக்கு ஓர் இறைவன் கொடுத்த தண்டனையும் நிந்தனையும் ஆகும். மிஞ்சியது இறை தூதரின் வீடு மட்டும்தான். மற்ற அனைத்தும் அழிந்து சின்ன பின்னமாக்கப்பட்டது. இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் வழங்கிய தண்டனையிலிருந்து ஓரினச் சேர்க்கை எனும் பாவத்தின் கோரத்தையும் கொடூரத்தையும் நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த சாபக்கேட்டையும் சமூக கேட்டையும் தான் இன்றைய சமுதாயம் சட்டமாக்க துடிக்கின்றது. இந்த மானக்கேட்டிற்கு தனிமனித சுதந்திரம் என்ற முத்திரையையும் பொறித்துள்ளனர். இந்த அசிங்கத்தை செய்தவனை மட்டுமல்லாது அவனை சுற்றியுள்ளவர்களையும் சமூகத்தையும் பாதிக்கும் எய்ட்ஸ் நோயை பரப்புவதை தனி மனித சுதந்திரம் என்று எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? எய்ட்ஸ் என்னும் உயிர்கொல்லி நோய் பரிசாக கிடைத்தது இந்த பாவத்தின் காரணமாகத்தான். இதற்கு பிறகாவது இந்த சமுதாயம் திருந்துமா? அஸ்ஸலாமு அலைக்கும்.